ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆணி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற பௌர்ணமி நாள். வீட்டிற்குள்ள மகாலட்சுமி தாயாரின் வாசம் நிறைவதற்கு அம்பாள் வழிபாடும் முக்கியமாக வாங்கக்கூடிய ஐந்து பொருட்களை பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். செய்யக்கூடிய பூஜையும் என்ன, இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோடு பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதத்தில் வருகின்ற இந்த முதல் வெள்ளிக்கிழமை என்று முக்கியமாக பௌர்ணமி நாளும் சேர்ந்து வர்றது சிறப்பு. மாதம் மாதம் பௌர்ணமி தினம் வரும், ஆனா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது எப்பயாவது தாங்க வரும். அதனால தவறாமல் அனைவரும் நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த பௌர்ணமி நாள் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க, மங்களங்கள் நிறைய பெருகுவதற்கு பௌர்ணமி நாளன்று வாங்கக்கூடிய முக்கியமான ஐந்து பொருட்களை பார்க்கலாம். பூஜை செய்வது எப்படின்றதையும் பார்த்துடலாம். பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அதை முதல்ல பார்த்துடலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில ஏழு மணி பதினாறு நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி ஆரம்பித்து, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்னு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில ஏழு மணிக்கு மேலதாங்க இந்த பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. இது மறுநாள் சனிக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி காலையில ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. பௌர்ணமி பூஜை எப்பொழுதுமே மாலை நேரத்துல செய்வது விசேஷம். வீட்டுல நிறைய செல்வம் சேருவதற்கு முக்கியமா பௌர்ணமி பூஜைய தவற விடாதீங்க. பூஜை அறையில மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாசம் நிறைந்த மல்லிகைப்பூவை பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. அரிசி மாவினால் வாசல்ல கோலம் போடுங்க. நிலை வாசல் படி மிக மிக முக்கியம். குலதெய்வம் வாசம் செய்யும் இடம், அதே மாதிரி இஷ்ட தெய்வமும் வாசம் செய்யும் இடம் நிலைவாசல் தாங்க. அதனால நிலைவாசல் படிக்கு மேல மஞ்சளும் குங்குமமும் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மாவிலை தோரணம் கட்டுங்க நாளைக்கு முக்கியமாக. அதே மாதிரி எலுமிச்சை பழம் இரண்டு கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் தடவி உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளிப்புறம் இரண்டு பக்கமாக வைங்க. பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு அலங்காரம் செய்து கொள்ளுங்க. பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றத பாத்துடலாம். மாலை நேரம் பூஜை பண்ணுங்க. ஆறு மணிக்கு மேல நான் சொல்லக்கூடிய பூஜையை தவறாமல் பண்ணுங்க. ஆனா வாங்கக்கூடிய சில முக்கியமான பொருட்கள் அப்படின்னு சொன்னேன்லங்க, அந்த பொருட்களை நான் சொல்லுகின்ற அந்த குறிப்பிட்ட நேரத்துல வாங்குங்க. உங்களுக்கு அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நாளைக்கு தவறாம அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரணும். சிவபெருமான் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வாசனையான மலர்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க.
முக்கியமா பாத்தீங்கன்னா வாங்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இதை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். நேரம் மிக மிக முக்கியம்ங்க. அந்த நேரத்துல வாங்கிட்டு வந்தீங்கன்னா பலன்கள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றத பாத்துடலாம். கல்லுப்பு மகாலட்சுமி தாயாருக்கு இணையானது. அதனால கல்லுப்பு தவறாமல் நாளைக்கு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து நாளைக்கு முழுவதும் பூஜை அறையில இருக்கட்டும். மறுநாள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. இரண்டாவதாக வாங்கக்கூடிய ஒரு பொருள் சர்க்கரை, கல்கண்டு, அப்படி இல்லைன்னா வெல்லம். மூணு பொருள் சொல்லியிருக்கேன். இந்த மூன்றுல ஏதாவது ஒன்று வாங்கினால் நல்லது. நீங்க முக்கியமா வெள்ளை நிற பொருளான சர்க்கரையையும் கல்கண்டுல ஏதாவது ஒண்ணு வாங்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக நிறைந்த ஒரு பொருள். அதனால தவறாமல் இந்த ஒரு பொருளை நாளைக்கு வாங்கிட்டு வாங்க. மூன்றாவது வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இருக்கின்ற இடத்தில் பணவசியம் ஏற்படும். இந்த பச்சை கற்பூரமும் நாளைக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில சுவாமி படத்துக்கு முன்பாக அந்த மூடியை திறந்து வைத்து வழிபாடு செய்யுங்க. அதனுடைய வாசம் வெளிவரும். இது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு வாசம். நான்காவதாக வாங்கக்கூடியது மஞ்சள் குங்குமம். மஞ்சள் எந்த வடிவத்துல இருந்தாலும் பரவாயில்லைங்க. அது மஞ்சள் தூளோ கிழங்கோ விரலி மஞ்சளோ ஏதாவது ஒரு வடிவத்துல இருந்தாலும் பரவாயில்ல. இதனுடன் சேர்த்து தாழம்பு குங்குமம் வாங்குங்க. அந்த குங்குமம் வாங்கும் பொழுது கேட்டு வாங்குங்க. வாசனை அதிகமாக இருக்கும். நிறைய டூப்ளிகேட் குங்குமம்லாம் இப்ப வருது. அதெல்லாம் எதுவும் வாங்காதீங்க, பார்த்து வாங்குங்க. மஞ்சள் குங்குமம் நாளைக்கு தவறாமல் வாங்க வேண்டும். அடுத்தது உங்களால் முடிந்தால் நல்ல வாசனையாக இருக்கின்ற மல்லிகை பூ வாங்குங்க. பூ கிடைத்ததுன்னா வாங்குங்க. தாமரை மலர் கிடைத்தாலும் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா சுவாமிக்கு எந்த ஒரு சாமந்தி வாங்கலாம், எந்த ஒரு பூவும் வாங்கலாம், தவறு இல்லை. ஆனா நாளைக்கு பூ வாங்கிட்டு வந்து சுவாமி அறையில வைங்க. நான் சொன்ன இந்த ஐந்து பொருட்கள்ல ஏதாவது ஒரே ஒரு பொருளையாவது தவறாமல் நீங்க வாங்கிட்டு வந்து ஆணி பௌர்ணமி அன்று வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணணும். வீட்டுல லலிதா சகஸ்ரநாமம் ஒலிக்க செய்யுங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்க செய்யுங்க. முக்கியமா மகாலட்சுமிக்கு தாயாருக்கு உரிய அஷ்டகம் ஒலிக்க செய்யுங்க. நீங்களும் பாராயணம் பண்ணலாம். இப்படி செய்யும் பொழுது உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். நாளைக்கு முக்கியமா பௌர்ணமி தினத்துல பசுமாட்டிற்கு தானம் பண்ணணுங்க. அந்த தானம் வாழைப்பழம் நீங்க கொடுக்கலாம். பச்சரிசி ஊற வைத்து பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுக்கும் பொழுது கடன் தொல்லைகள் நீங்கும். இது எல்லாமே நம்ம சரியாக பண்ணும் பொழுது செல்வ செழிப்பு ஏற்படும். அதே மாதிரி யாராவது பசியில வாடுகின்ற ஏழை குழந்தைகளுக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுங்க. ஒரே ஒரு தயிர் சாதமாவது நீங்க வாங்கி கொடுக்கலாம், இல்ல உங்களுடைய கைகளால நீங்க செய்து கொடுக்கலாம். காக்கைகளுக்கு உணவு வைக்கணுங்க. பௌர்ணமி நாள்ல பிரபஞ்சத்தின் சக்திகள் அதிகமாக இருக்கும்.
எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவுகள் நான் கொடுக்கறது எல்லாமே நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பின்பற்றுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க பின்பற்ற வேண்டாம். இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சில பேருடைய கர்ம வினைகளின் தாக்கம் அதிகமாக இருந்தா நீங்க என்ன பரிகாரம் செய்தாலும் சரி, அதற்கு பலன் அந்த கர்ம வினைகளின் தாக்கம் குறையும் பொழுதுதாங்க நமக்கு ஏற்படும். நம்ம பூஜைகள் பரிகாரங்கள் செய்யறது எல்லாமே பாத்தீங்கன்னா அதை படிப்படியாக குறைக்கக்கூடிய வழிகள் தான். இது குறைந்தாலே நமக்கு வருமானம் அதிகமாகும், செல்வ செழிப்பு அதிகமாகும், பணத்தடைகள் நீங்கும், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வராது, நோய் நொடிகள் அண்டாது, வீடே ஒரு நேர்மறையான ஆற்றல் அதிகமாக நிறைந்திருக்கின்ற வீடாக இருக்கும். தவறாமல் இந்த வழிபாட்டு முறைகளை செய்து பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான். சரி, இந்த பொருட்களை எந்த நேரத்துல வாங்கணும் அப்படின்னு சொன்ன பாருங்க. காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள வாங்குங்க. அப்படி இல்லைன்னா மதிய நேரம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள வாங்குங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் ஆறு மணிக்கு முன்பாக வாங்குங்க. இந்த மூன்று நேரத்தில் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைக்கலாம். நல்ல பலன்கள் இது உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க வளமுடன். கல்லுப்பில் ஒரு பொருளை மறைத்து வைக்க சொல்லியிருக்கேன். ரொம்பவும் சக்தி வாய்ந்த பொருள். அந்த பொருள் என்னன்றதை நம்ம பதிவுகள் சேனல்ல இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். நாளைக்கு முக்கியமா ஒரு தீபம் ஏத்தணுங்க. அது என்ன தீபம் அப்படின்றதும் சுக்கிர பகவானை வசியம் செய்யக்கூடிய ஒரு தீபம். இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். தவறாமல் அனைவரும் நாளைக்கு பௌர்ணமி பூஜை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.